யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சர்கன்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தில்லைநாதன் தயாபரன் அவர்கள் 14/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த காலம் சென்ற தில்லைநாதன் கமலாதேவி தம்பதிகளின் அன்பு மகனும், புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த காலம் சென்ற லட்சுமணன் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுபநிதி அவர்களின் அன்பு கணவரும், திஷாந்தன், திவாகி, அங்கஜன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சாந்திமாலா, ஜெயந்திமாலா, சசிதரன், சுகந்திமாலா, வசந்திமாலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனபாலன், பாலன், கலாநிதி, சண்முகநாதன், சூரி, ஜெகதீஸ்வரி, தயாநிதி, சிவானந்தன், சிவநிதி, பரமேஸ்வரன், ஜீவராஜா, ஜவின், உமா, விக்னேஸ்வரன், சூரிய பிரகாசம், யமுனாதேவி, காலம் சென்ற கணேசமூர்த்தி, விஜயகுமார், மல்லிகாதேவி, அருட்சோதி, ஜெயா, துர்கா, காலம் சென்ற அகிலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.